இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம TNPSC new syllabus base பண்ணி வர்ற ஊர்களின் மரூஉ பெயர்கள் தான் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ 80 பெயர்களை பார்க்க போறோம். 80 ஊர்களை வந்துட்டு எப்படி அது வந்து திரிஞ்சிருக்கு, ஸோ அது வந்து எந்த மாதிரி வழக்குல வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். 80 வகையான பெயர்களை பார்க்க போறோம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இங்க கொடுத்திருப்பாங்க, ஊர் பெயர்களின் மரூஉவை எழுதுக. புதுச்சேரினா புதுவை, மன்னார்குடினா மண்ணை, மயிலாப்பூர்னா மயிலைன்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா கருவூர், கரவூர், வஞ்சி. இது எல்லாமே என்னன்னு சொல்லுவாங்கன்னா கரூர்னு தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ முதல்ல இதோட பெயர் கருவூர், கரவூர், வஞ்சின்னு தான் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கரூர்னு மாறி இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொடைக்கானல் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா கோடைன்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் மணப்பாறை அப்படிங்கிறது மணவை, மணப்பாறைனா மணவை. அதுக்கப்புறம் விருதுநகரை வந்து பாத்தீங்கன்னா விருதை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிதம்பரத்தை வந்து பாத்தீங்கன்னா தில்லை. ஓகேங்களா? சிதம்பரம்னா தில்லை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பரமக்குடி, பரமக்குடினா பரம்பை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரம்னா அம்பை. அறந்தாங்கி, அறந்தாங்கிய வந்து அறந்தைன்னு சொல்லுவாங்க. அறந்தாங்கி அறந்தை. அலங்காநல்லூர் பாத்தீங்கன்னா அலங்கை. சோ அறந்தாங்கினா அறந்தை, அலங்காநல்லூர்னா அலங்கை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சிங்களாந்தபுரம்னா சிங்கை, சிங்களாந்தபுரம்னா சிங்கை. சிங்காநல்லூர்னாலும் வந்து பாத்தீங்கன்னா சிங்கை தான். ஓகேங்களா? சிங்காநல்லூர்னாலும் சிங்கை தான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சங்கரன் கோவில், சங்கரன் கோவில்னா சங்கை, சங்கரன் கோவில்னா சங்கை. திருத்தணினா தணிகை, திருத்தணினா தணிகை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா மயிலாடுதுறைனா மயூரம், மயிலாடுதுறைனா மயூரம். மயிலாப்பூர் அப்படின்னா மயிலை. ஓகேவா? சோ மயிலாடுதுறைனா தான் மயூரம், மயிலாப்பூர்னா மயிலை. சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சேந்தமங்கலம், சேந்தமங்கலம்னா சேந்தை. வேதாரண்யம்னா வேதை. ஓகேவா? வேதாரண்யம்னா வேதை. கருந்தட்டைக்குடினா கரந்தை, கருந்தட்டைக்குடி என்பது கரந்தை. சோழிங்கநல்லூர் என்பது சோளிங்கர், சோழிங்கநல்லூர் என்பது சோளிங்கர். திருவண்ணாமலை, திருவண்ணாமலைனா அருணை, திருவண்ணாமலைனா அருணை. நெக்ஸ்ட் செங்கல்பட்டு, செங்கை செங்கழுநீர் பட்டு, செங்கல்பட்டு செங்கை செங்கழுநீர் பட்டுன்னு சொல்லுவாங்க. கரிவலம் வந்த நல்லூர், சோ இது வந்து பாத்தீங்கன்னா கருவை, கரிவலம் வந்த நல்லூர் கருவை. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ராமநாதபுரம், இது வந்து பாத்தீங்கன்னா முகவை, ராமநாதபுரம்ங்கிறது முகவை. நாகர்கோவில், இது வந்து பாத்தீங்கன்னா நாஞ்சி, நாகர்கோவில் என்பது நாஞ்சி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல், திண்டீஸ்வரம், திண்டுக்கல் என்பது திண்டீஸ்வரம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருச்செந்தூர், திருச்செந்தூருங்கிறது செந்தூர்னு சொல்லுவாங்க, திரு சீரலைவாய்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இல்லைன்னா அலைவாய்னு சொல்லுவாங்க. திருச்சீரலைவாய், திருச்செந்தூர் என்பது திருச்சீரலைவாய். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா தர்மபுரியை வந்துட்டு தகடூர்னு சொல்லுவாங்க, தர்மபுரி தகடூர். உசிலம்பட்டிய உசிலைன்னு சொல்லுவாங்க, உசிலம்பட்டி உசிலை. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்தை காஞ்சின்னு சொல்லுவாங்க, காஞ்சிபுரம் காஞ்சி. பாளையங்கோட்டை வந்து பாத்தீங்கன்னா பாளை, பாளையங்கோட்டை பாளை. ஸ்ரீவைகுண்டம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவை, ஸ்ரீவைகுண்டத்தை வந்து ஸ்ரீவைன்னு சொல்லுவாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீவி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ங்கிறது ஸ்ரீவின்னு அழைக்கப்பட்டது இதுக்கு முன்னாடி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டை, அருப்புக்கோட்டை அருவை, அருப்புக்கோட்டை அருவை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சிந்தாரிப்பேட்டைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சின்னதரிப்பேட்டை, சிந்தாரிப்பேட்டை என்பது சின்னதரிப்பேட்டை.
நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சேதுராயன் புத்தூர் அப்படிங்கிறது சேராத்து. சேதுராயன் புத்தூர் என்பது சேராத்து. திருக்குருகூர் அதாவது ஆழ்வார் திருநகரி. திருக்குருகூர் என்பது ஆழ்வார் திருநகரி, அது வந்து குருகை என்று அழைக்கப்பட்டது, குருகை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா உறையூர். உறையூர் என்பது உறந்தை என்று அழைக்கப்பட்டது. ஓகேவா? சோ உறையூருங்கிறது இப்ப அழைக்கப்படுறது. உறந்தைனா இதுக்கு முன்னாடி வந்துட்டு மருவாய் தான் உறையூர் வந்திருக்கு. உறந்தை என்பது இதுக்கு முன்னாடி இருந்த பேரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா திருவாரூர். திருவாரூர்ங்கிறது ஆரூர் என்று முன்னாடி அழைக்கப்பட்டது. திருவாரூர் ஆரூர். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டை வண்ணை. சோ இது வந்து கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க ஆல்ரெடி TNPSC ல. இந்த வண்ணாரப்பேட்டை, பூவிருந்தவல்லி, சைதாப்பேட்டை, வானவன் மாதேவி இதெல்லாமே வந்துட்டு ஆல்ரெடி TNPSC ல கேட்டது. ஓகேங்களா? சோ பூவிருந்தவல்லிய பூந்தமல்லின்னு சொல்லுவாங்க. பூவிருந்தவல்லி, பூந்தமல்லி. சைதாப்பேட்டை என்பது எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா சைதை. வானவன் மாதேவி என்பது மானாம்பதி. வானவன் மாதேவி என்பது வானாம்பதி. மன்னார்குடி என்பது மண்ணை. மன்னார்குடிங்கிறது மண்ணை. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் வந்து பாத்தீங்கன்னா நாகை. நாகப்பட்டினம் நாகை. புதுக்கோட்டை புதுகை. ஓகேங்களா? சோ புதுக்கோட்டை புதுகை. புதுச்சேரி வந்து புதுவை. சோ இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, ரெண்டுமே ஆப்ஷன்ல கொடுக்குற சான்சஸ் இருக்கு. ஓகேங்களா? புதுக்கோட்டைனா கையில முடியணும், புதுச்சேரினா வயில முடியணும். இது புதுவை, இது புதுகை. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கும்பகோணம். கும்பகோணம் குடந்தை. கும்பகோணம் வந்து பாத்தீங்கன்னா குடந்தை. நெக்ஸ்ட் வந்து திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. சோழநாடு என்பது சோநாடு என்று அழைக்கப்பட்டது. சோழநாடுன்னு சொல்றது சோநாடு. நாகப்பட்டினம் எவ்வாறு அழைக்கப்பட்டுச்சுன்னு பாத்தீங்கன்னா நாகை. நாகப்பட்டினம் நாகை. உதகமண்டலம் பாத்தீங்கன்னா ஊட்டின்னு சொல்லுவாங்க, உதகைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே உதகமண்டலம் தான். உதகமண்டலம் என்பது ஊட்டி, உதகை. சோ ஊட்டினாலும் உதகைனாலும் உதகமண்டலம் தான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பைம்பொழில் என்பது பம்புலி. பைம்பொழில் என்பது பம்புலி என்று அழைக்கப்பட்டது. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கோவன்புத்தூர். கோவன்புத்தூர் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் வந்துட்டு கோவை. கோவன்புத்தூர் என்பது கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கோவை. சோ இது ரெண்டுமே ஒண்ணுதான். ஓகேங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா தேவகோட்டை. தேவகோட்டை வந்துட்டு தேவோட்டை என்று அழைக்கப்பட்டது. தேவகோட்டை என்பது தேவோட்டை. சோ இது ரெண்டுமே ஒண்ணுதான். கோவன்புத்தூர்னாலும் ஒண்ணுதான், கோயம்புத்தூர்னாலும் ஒண்ணுதான், கோவைனாலும் ஒண்ணுதான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி. திருநெல்வேலி என்பது நெல்லை. திருநெல்வேலி என்பது நெல்லை. செங்கல்பட்டு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா செங்கை. செங்கல்பட்டு செங்கை. திருநின்ற ஊர் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா திண்ணனூர். திருநின்ற ஊர் திண்ணனூர். தஞ்சை எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தஞ்சாவூர். இப்ப தஞ்சாவூர்னு சொல்றோம், முன்னாடி தஞ்சை என்று அழைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஈரோடு. ஈரோடை. ஈரோடு எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா ஈரோடை. ஏற்காடு அப்படிங்கிறது ஏரிக்காடு. ஏற்காடு என்பது ஏரிக்காடு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நாமக்கல். நாமக்கல் என்பது ஆரைக்கல். நாமக்கல் என்பது ஆரைக்கல். குளித்தலை. குளித்தலை என்பது குளிர் தண்டலை. குளித்தலை எவ்வாறு அழைக்கப்பட்டுச்சு? குளிர் தண்டலைன்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. பழனி என்பது திரு ஆவினம்குடி. பழனி என்பது திரு ஆவினம்குடி. நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா பழவேற்காடு. பழவேற்காடு என்பது புலிக்காடு. பழவேற்காடு எவ்வாறு அழைக்கப்பட்டது? புலிக்காடு. வேதாரண்யம் திருமறைக்காடு. ஓகேங்களா? வேதாரண்யம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? திருமறைக்காடு. சோ திண்டிவனம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா புளியங்காடு. திண்டிவனம் புளியங்காடு. ஸ்ரீரங்கம்னா திருவரங்கம். ஸ்ரீரங்கம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? திருவரங்கம். நெக்ஸ்ட் வத்தலகுண்டு என்பது வெற்றிலை குண்டு என்று அழைக்கப்பட்டது. வத்தலகுண்டு என்பது வெற்றிலை குண்டு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரம் முகவை. ராமநாதபுரம் முகவை. தருமபுரி தகடூர். தருமபுரி எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா தகடூர். சோ ராமநாதபுரம் ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சோ தருமபுரி வந்துட்டு தகடூர். தாம்பரம் என்பது தர்மபுரம். தாம்பரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? தர்மபுரம். சோ நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா சேலம். சேலம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? சேரளம். சேலம் சேரளம். மதுரை மதுரை. சோ இது இம்பார்ட்டன்டான ஒண்ணு, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. மதுரை எவ்வாறு அழைக்கப்பட்டது? மதிரை. பொள்ளாச்சி என்பது பொழிலாட்சி. பொள்ளாச்சி எவ்வாறு அழைக்கப்பட்டது? பொழில் ஆட்சி. தாராசுரம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ராஜேஸ்வரம். தாராசுரம் ராஜேஸ்வரம். சிவகங்கை நாலுகோட்டை. சிவகங்கை எவ்வாறு அழைக்கப்பட்டது? நாலு கோட்டை. விருதாச்சலம் எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னு பாத்தீங்கன்னா முதுகுன்றம். விருதாச்சலம் முதுகுன்றம். சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல சோ 2-3 வந்து ஆல்ரெடி ரிப்பீட் ஆயிருக்கும். ஸோ ரிமைனிங் 75 வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி TNPSC ல எது எது கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பூவிருந்தவல்லி, சைதாப்பேட்டை, வானவன் மாதேவி, மன்னார்பட்டி, புதுக்கோட்டை, புதுச்சேரி. ஸோ இதெல்லாம் வந்துட்டு TNPSC ல ரிப்பீட்டடா கேட்கிற கொஸ்டின். ஸோ இதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா அதுல இருந்து 1 or 2 questions கண்டிப்பா வரும், பார்த்து வச்சுக்கோங்க. Thank you friends.